ஏங்க,
நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன்.
ஒரே ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும்.
ஒரு செகண்ட் கூட பேச முடியாது. நான் பிஸி.
சாரிங்க.
நான் வேலை செய்யறப்போ யார் பேசினாலும் என் காதுல விழாது.
இல்லைங்க, அது வந்து நான்
கொஞ்சம் தொந்தரவு பண்ணாம இருக்கியா?
சரிங்க.
ஒரு தடவை சொன்னா புரியாதா?
ம்
என்னது?
இல்லை, அப்படி புரிஞ்சுக்கிற ஆளாக இருந்தால் உங்களை பற்றி நான் தப்பாக அனுப்புனேன்.
இதெல்லாம் நல்லா பேச தெரியுது. ஆனா நான் தான் பிஸியா இருக்கேனே, நான் ஏன் தேவையில்லாம உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்?
ம் ஏங்க
என்ன
ஆன் பண்ணலை,
என்னது?
இந்த கம்ப்யூட்டர் ஆன் பண்ணவே இல்லைங்க.
கம்ப்யூட்டரை பத்தி ரொம்ப தெரியுமா உனக்கு?
கம்ப்யூட்டரை பற்றி எனக்கு சுத்தமாக எதுவும் தெரியாது.
அப்புறம் என்ன?
ஆனால் அது ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கான்னு எனக்கு தெரியாதா? <laughs>
சிரிச்சா கோவம் போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்ல.
ம் சரிங்க.
நான் உன் மேல இன்னும் கோவமா தான் இருக்கேன்.
ம்
அப்படி தலையாட்டினா என்ன அர்த்தம்?
இல்லை, நீங்கள் சொல்கிறது சரித்தாண்டு அர்த்தம்.
ஓ,
ஏங்க சாரிங்க.
சாரி பூரியெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ஏங்க ப்ளீஸுங்க, எனக்கு அப்பயே தோணுச்சு.
என்ன தோணுச்சு?
இல்லை, நீங்கள் எனக்கு ஏதாவது நல்லது நடக்கணும்னு தான் அப்படி பண்ணிருப்பேன்னு நானும் நினச்சேன்.
ம், பொய்
இல்லைங்க, எனக்கு தோணுச்சு.
பொய் சொன்னா அப்படியே உன் கண்ணை நோண்டிடுவேன்.
ம்
உங்க அம்மாவும் சித்தியும் சொன்னதை கேட்டு நான் உன்னை பழி வாங்குறதுக்காக தான் இப்படி பண்ணேன்னு சொன்னேன்ல?
நான் அப்படி சொல்ல.
பொய் சொன்ன அப்படியே வாயிலே அடிப்பேன்.
ஏங்க ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன்.
ம், பச்சை புள்ள இவரு அப்படியே தெரியாம சொல்லிட்டாராம்.
அப்படி இல்லைங்க, நான் அப்படி சொல்லணும்னுலாம் நினைக்கல.
ஆனா அப்படிதானே சொன்ன?
ஐயய்யா, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை.
அர்த்தம் ஒண்ணுதான் எல்லாத்துக்கும்.
சரிங்க, இப்போ என்னங்க பண்ணுறது?
இனி ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளவுதான்.
ப்ளீஸுங்க, சொன்னால் கேளுங்க.
ம், நீ சொல்றத நான் ஏன் கேட்கணும்?
ஏங்க இப்படி பண்ணுறீங்க?
நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்க சார். ஆளுங்கட்சி சார்பா நிக்கிறீங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க, அமைச்சரானாலும் ஆயிடுவீங்க. அப்புறம் எதுக்கு எங்களை பத்திலாம் கவலைப்பட்டுக்கிட்டு?
ஏங்க அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஹலோ, நான் உன் கூடலாம் சண்டை, நான் உன் கூட பேச மாட்டேன்.
இவ்வளோ நேரம் பேசிட்டு தானே இருக்கீங்க.
ஓ, அப்ப அதுதான் தப்புங்கிற.
இல்லை இல்லை, கோவம் இல்லைன்னு சொன்னேன்.
நான் உன் மேல கோவமா இருக்கேன்.
அதெல்லாம் இல்லை,
ம், நான் உன் மேல கோவமா இல்லைன்னு நீ எப்படி சொல்ற?
எனக்கு தெரியாதா?
என்ன தெரியும்?
அவ்வளோ பெரிய தப்புன்னு அதவே மன்னிச்சு எனக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணுறீங்க. இதை போய் நீங்கள் எல்லாம் பெருசு பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.